வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பங்களாதேஷ் அதே நேரம் தென்னாப்பிரிக்க இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான ஒரு போட்டியின் போது இடம்பெற்ற கைகலப்பு இப்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. தென்னாப்பிரிக்க வளர்ந்து வரும் அணிக்கும் பங்களாதேஷ் வளர்ந்து வரும் அணிக்கும் இடையிலான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் போது பங்களாதேஷ் வீரர் ஒருவரும் தென்னாப்பிரிக்க வீரர் ஒருவரும் மோதிக்கொண்ட விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிரிக்கெட் விதிமுறைகளுக்கு மாறாக இருவரும் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டு பிறகு கைகலப்பில் ஈடுபட்டது. பிறகு கள நடுவர்கள் அவர்களை சமாதானம் செய்தது, அதே நேரம் சக வீரர்களும் சமாதானம் செய்தது எல்லாம் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது. சம்பந்தப்பட்ட அந்த இருவர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது கிரிக்கெட் விதிமுறைகளுக்கு மாறாக நடந்த ஒரு செயல் என்பதை சுட்டிக்காட்டி இப்போது அந்த இருவருக்கும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கிரிக்கெட் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. 18வது பருவகால IPL தொடரினுடைய முதலாவது தகுதிகான் போட்டி இன்று இரவு 7:30 இடம்பெறப் போகிறது. அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாகி இருக்கும் 4 அணிகளை எடுத்துக்கொண்டால் அதில் 2 அணிகள் ஏற்கனவே கிண்ணங்களை வென்ற அணிகள், 2 அணிகள் வெல்லாத அணிகள். அப்படி கிண்ணங்களை வெல்லாத 2 அணிகள் இன்று நாளிலே மோதிக்கொள்ளப் போகின்றன. ஒன்று பெங்களூரு, இன்னும் ஒன்று பஞ்சாப். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டி இன்று இரவு 7:30 இடம்பெறப் போகிறது. பஞ்சாப் இதுவரைக்கும் கிண்ணம் வென்றது இல்லை. அதே நேரம் RCB அணியும் கிண்ணம் வென்றது இல்லை. இந்த இரண்டு அணிகளில் ஏதோ ஒரு அணி இறுதிப் போட்டிக்கு செல்லப் போகிறது. அந்த அணி எதுவாக இருக்கும்? பஞ்சாப் அணிக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் பெங்களூரு அணிக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜோஸ் ஹாசல்வுட் மீண்டும் வந்து சேர்ந்திருக்கிறார் RCB அணிக்கு. அதே நேரம் யுஷ்வேந்திர சஹால் பஞ்சாபுக்காக ஆடி வரக்கூடிய வீரர் உபாதைக்குள்ளாகி இருந்தார். அவரும் இந்த போட்டியிலே விளையாட வாய்ப்பு இருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. ரஜத் படிதர், ஜிதேஷ் சர்மா ஆகியோர் சிறப்பாக ஆடி வருகிறார்கள் பெங்களூரு அணி சார்பாக. அதே நேரம் பஞ்சாபை எடுத்துக்கொண்டால் மார்க்கோ ஜென்சன் இவர்களும் கவனிக்கத்தக்க வீரர்களாக இருக்கிறார்கள். உபாதைகள் சில வீரர்களை தாக்கியிருப்பதன் காரணமாக அவர்கள் ஆடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாகவே இருக்கிறது. பஞ்சாப் சார்பாக இன்று எதிர்பார்க்கப்படுகின்ற வீரர்கள் இவர்கள்தான்: Priyansh Arya, Prabhsimran Singh, Josh Inglis, Shreyas Iyer, Nehal Wadhera, Shashank Singh, Marcus Stoinis, Azmatullah Omarzai, Kyle Jamieson, Harpreet Brar, Arshdeep Singh, Yuzvendra Chahal ஆகியோர் விளையாடலாம். யுஷ்வேந்திர சஹால் இன்று களமிறக்கப்பட்டால் அது மிகப்பெரிய பலமாக பஞ்சாபுக்கு அமையலாம். பஞ்சாப் அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இருவருமே அதிரடியாக ஆடி வருகிறார்கள். இந்த பிரியன்ஸ் ஆர்யா நடப்பு தொடரிலே சதம் கடந்திருக்கிறார். பிரப்சிம்ரன் சிங்கும் சிறப்பாக ஆடி வருகிறார். ஜோஸ் இங்கிலீஷ் ஆஸ்திரேலிய வீரர் சிறப்பாக ஆடுகிறார். அணித்தலைவர் ஸ்ரேயாஸ் ஐயரும் சிறப்பாக ஆடி வருகின்ற நிலையில் மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் ஒரு சகலதுறை ஆட்டக்காரராக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். சசாந்த் சிங்கும் கூட சிறப்பாக ஆடி வருகிறார். வேகு பந்து வீச்சை பலப்படுத்த கைல் ஜெமிசன் உள்ளே வந்திருக்கிறார். அர்ஷ்தீப் சிங் சிறப்பாக இந்த தொடர் முழுவதும் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக இன்று RCB அணிக்கு ஒரு பயங்கரமான ஒரு சவாலை வழங்கப் போகிறது பஞ்சாப். பஞ்சாபுக்குள்ளே வருகிறோம். Virat Kohli, Phil Salt, Mayank Agarwal, Rajat Patidar, Jitesh Sharma, Krunal Pandya, Liam Livingstone, Romario Shepherd, Bhuvneshwar Kumar, Yash Dayal, Josh Hazlewood, Suyash Sharma ஆகியோர் இந்த அணியிலே இருக்கிறார்கள்.
இந்த அணியும் எல்லா விதத்திலும் பஞ்சாபுக்கு சவால் விடுக்கக்கூடிய அணிதான். விராட் கோலி கடந்த போட்டியிலே அரைசதம் கடந்து அசத்தியிருந்தார். மயங்க் அகர்வால் கடந்த போட்டியிலே வெற்றிக்கு வித்திட்டவர் அவர்தான். அதே நேரம் ஜிதேஷ் சர்மா அதிரடியாக ஆடி கடந்த போட்டியிலே வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறார். இந்த வீரர்கள் இப்போது ஆர்சிபி அணியினுடைய முக்கியமான துருப்புச்சீட்டுகளாக இருக்கும் நிலையில் ஆர்சிபி அணியினுடைய பந்து வீச்சு மோங்கி இருக்கிறது. கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஆர்சிபிக்கு இந்த பருவ காலத்திலே பந்து வீச்சும் அவர்களுக்கு கை கொடுத்து வருகின்றமை இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். பந்து வீச்சை எடுத்துக்கொண்டால் ஜோஸ் ஹேசல்வுட் அனுபவ வேக பந்து வீச்சாளர் புவனேஸ்வர் குமார் இருக்கிறார். அதனிடம் யஷ் தயாள் சிறப்பாக இடதுகை பந்து வீச்சாளராக செயற்படுகிறார். லியம் லிவிங்ஸ்டோன், ரொமாரியோ ஷெப்பர்ட் ஆகியோரும் பகுதி நேர பந்து வீச்சாளர்களாக செயற்படக்கூடியவர்கள் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். எனவே அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. சுயேஷ் சர்மாவும் சிறப்பாக பந்து வீசி வருகிறார். ஆர்சிபி கடந்த போட்டியில் 230 என்ற ஒரு இலக்கை துரத்தி அடித்து வெற்றி பெற்றது என்பது உங்களுக்கு தெரியும். லக்னோ அணிக்கு எதிராக அப்படியான ஒரு பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு இப்படி ஒரு போட்டியிலே ஆடுவது அந்த அணிக்கு பலம் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதே நேரம் பஞ்சாபும் மும்பைக்கு எதிராக கடந்த போட்டியிலே வெற்றி பெற்றுதான் இப்போது இந்த போட்டிக்கு உள்நுழைந்திருக்கிறது. போட்டி சண்டிகாரில் இடம்பெறப் போகிறது. இன்று இரவு 7:30க்கு 7:30 முதல் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்கள் வரும். இது முதலாவது தகுதி போட்டி. நாளை முதலாவது வெளியேற்றல் போட்டி நடக்கப் போகிறது. அந்த போட்டியிலே குஜராத்தை எதிர்த்தாடப் போகிறது மும்பை. இந்த போட்டி நாளை இரவு 7:30க்கு இடம்பெறப் போகிறது. குஜராத் இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக ஆடி வந்த அணி, தரவரிசையிலே முதலிடத்தை பிடித்து இருந்த அணி இறுதி நேரத்தில் விட்ட பிழைகள் காரணமாக தரவரிசையிலே அவர்களுக்கு மூன்றாம் இடம்தான் கிடைத்தது. எனவே அந்த குஜராத் அணி மும்பையை சந்திக்கப் போகிறது. மும்பைக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்றால் குஜராத் அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம். அந்நேரம் குஜராத்துக்கு எதிராக மும்பை வெற்றி பெற்றால் ஹார்திக் பாண்டியா தலைமையிலான மும்பையும் அடுத்த கட்டம் செல்லலாம். IPL போட்டிகள் இப்போது பரபரப்பான கட்டத்தில் இருக்கின்றது என்பதும் கவனிக்க வேண்டும். மும்பை அணிக்காக வாங்கப்பட்ட சரித் அசலங்க வலைப்பயிற்சிகளில் எல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் குசல் மெண்டிஸும் வலைப்பயிற்சிகளில் எல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த இருவரும் நாளை களமிறங்க அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காது என்று. நுவான் துஷார ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக கடந்த போட்டியிலே அபாரமாக பந்து வீசியிருந்தார். அவரும் இந்த அணியிலே முக்கியமான ஒரு பங்களிப்பை வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.